தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாகியிருக்கிறது. இன்னும் சில மாவட்டங்களில் மழை தொடங்கக்கூடாத ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். சில மாவட்டத்தில் மட்டுமே வரும் நாட்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. எந்தெந்த நாட்களில் இந்த மழையினுடைய தீவிரம் இருக்கும் என்பது குறித்து கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. வரப்போகிற நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், எந்தெந்த தேதிகளில் நமக்கு வந்து கனமழை பெய்யும் என்பது குறித்து மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். இனி அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரமானது அதிகரித்து இன்னும் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக பலத்த மழை பொழிவும் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகக்கூடும். ஆகவே ஒவ்வொரு நாளும் கணிசமான மழை பொழிவுகள் தமிழகத்தில் தீவிரமாகும். எந்தெந்த தேதிகள் அப்படிங்கிறத மறக்காம கேட்டுப்போங்க. எந்தெந்த மாவட்டங்கள் மழை பெறும் அப்படிங்கிறதையும் கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டுப்போங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிவிப்பையும் கேட்டு பயன்பெறுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தனியாகவே உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கிறோம். உங்களுக்கு தேவையான பொருள் என்னவோ அதை நீங்க வாங்கிக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறோம். நம்ம சேனல் மூலிமா வாங்குறவங்களுக்கு மட்டுமே இந்த சிறப்பு சலுகைகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வருது. அதனால மறக்காம போய் வாங்கி பயன்பெறுங்க. லட்சத்தீவு, கேரளா மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் அதே போல கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாட்டின் காரணமாகவும் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். இந்த ரெண்டு காரணமாகவே இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது கணிசமாக நமக்கு இருக்க போகுது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முடிவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ காற்றுடைய திசையில சில மாற்றங்கள் ஏற்பட்டு வருது. இந்த காற்றின் திசை மாற்றம் காரணமாகவும் கணிசமாக நமக்கு மழை பொழிவுகள் கடலோரத்திலும் எதிர்பார்க்கலாம். முதலாவதாக நமக்கு மழை எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய பகுதிகள் நீங்க எதுன்னு கேட்டீங்கன்னா தென் மாவட்டங்கள் தான். தென் மாவட்டங்களின் மேற்கு பகுதிகளில் பிப்ரவரி நான்கு ஐந்து தேதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் பிப்ரவரி நான்கு ஐந்து தேதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையக்கூடும். அதே போல வட தமிழக மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு இருக்கு. ஆனா அதை பார்க்கறதுக்கு முன்பதாக இந்த தென் மாவட்டத்துல மேற்கு பகுதினா எந்தெந்த இடங்கள் அப்படிங்கிறத தெளிவா நம்ம பார்க்கணும். தென் மாவட்டத்துல குறிப்பாக இப்போ நம்ம திருநெல்வேலி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா மேற்கு பகுதிகள் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, அதே மாதிரி விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் நான்கு ஐந்து தேதிகள் குறிப்பாக மாலை அல்லது இரவு நேர மழை பொழிவாக எதிர்பாருங்க. அதிகாலை காலையில நமக்கு பனிமூட்டம் மற்றும் பனிப்பொழிவாக இருக்கும். மாலை அல்லது இரவு நேரம் மழை பொழிவாக மட்டும் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்தினுடைய திண்டுக்கல், மதுரையில் லேசானது முதல் மிதமான மழை கிடைக்கும். சிவகங்கை மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மிதமான மழை கிடைக்கும். சற்று வலுவான மழை பொறுத்தவரை திருநெல்வேலி, விருதுநகரினுடைய மேற்கு பகுதிகள், மதுரை, திண்டுக்கல்லினுடைய மேற்கு பகுதிகளில் கணிசமாக சற்று வலுவான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுது. அப்போ இந்த ரெண்டு தேதிகளில் மட்டும் பரவலாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும், டெல்டாவில் ஒரு சில இடங்களில் நமக்கு கணிசமாக சாரல் அல்லது மிதமான மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அவ்வப்போது சில சமயங்களில் சாரல் அல்லது ஒரு மிதமான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுது. மற்றபடி வந்து ரொம்ப தீவிரமான கனமழை, அதி கனமழை, மிக கனமழை எங்கேயும் நமக்கு வந்து வரப்போறதில்லை. அதனால தற்போதைய நிலவரப்படி என்னவோ அது உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். எந்தெந்த மாவட்டங்கள்ல கணிசமாக நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தி வருகிறோம். அதனால தொடர்ந்து தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பிப்ரவரி நான்கு ஐந்து தேதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக தென் மாவட்டங்களை தொடர்ந்து லேசானது முதல் மிதமான மழை பொழிவு எங்கெல்லாம் பதிவாகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். லேசானது முதல் மிதமான மழை வட கடலோர மாவட்டங்களிலும் டெல்டாவின் சில பகுதிகளிலும் லேசான மழைக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ வட கடலோர மாவட்டங்கள் என்று சொல்லும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகள் சாரல் அல்லது லேசான மழை ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு பதினைந்து நிமிடம், அதுவும் எல்லா பகுதிகளும் கிடையாது, ஏதோ ஒரு சில பகுதிகளில் மட்டும் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இது போன்ற டெல்டா மாவட்டங்களிலும் பகுதியாக சில இடங்களில் சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவு மட்டுமே எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல நம்ம வானிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குறிப்பாக தேனி மற்றும் தென்காசியில் கனமழை உண்டு. தேனி மாவட்டம் பெரியகுளம், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தொடர்ந்து இந்த தேனி மாவட்டத்தில் நிறைய பகுதிகள், கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், போடிநாயக்கனூர் உள்ளிட்ட இடங்களிலும் நான்காம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்தில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குற்றாலம் இது போன்ற இடங்களிலும் கணிசமாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கக்கூடும். ஆகவே வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அடுத்ததாக நம்ம இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் இப்போ பார்த்துட்டு இருந்தோம். தேனி, தென்காசி பிப்ரவரி நான்கு ஐந்துல பரவலாக மிதமானதுலேருந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர்ல சாரல் மழை மட்டும் பெய்யும், பெரும்பாலும் பனிப்பொழிவே அதிகரித்து காணப்படும். ஆனால் உள் மாவட்டங்கள் மழை வாய்ப்பு கிடையாது. அதற்கு மாறாக பனிப்பொழிவு ரொம்ப தீவிரம் அடையும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள் எப்படி சாரல் மழை பெய்கிறதோ அந்த மாதிரி உள் மாவட்டங்கள்ல பெரிதளவுல மழையை வந்து எதிர்பார்க்க முடியாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள் எல்லாம் அதிக அளவு பனிப்பொழிவு தான் நமக்கு தீவிரமாகுமே தவிர மழை வாய்ப்புகள் கொஞ்சம் எதிர்பார்த்துடாதீங்க.
ஏன்னா இங்க வந்து நாள் ஆக ஆக நமக்கு பனிப்பொழிவினுடைய தாக்கம் அதிகாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரைக்கும் எதிர்பார்ப்புகள் உண்டு. ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு தமிழ்நாட்டினுடைய அநேக இடங்கள்ல கணிசமாக நமக்கு மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் சாரல் மழையும் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் காணப்பட்டாலும் வட தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் அதிகாலை நேரங்களில் பனிமூட்டமாக இருக்கும். சாலைகளில் வாகனமே தெரியாத அளவுக்கு அதிகாலை நேரங்களில் பனிமூட்டம் காணப்படும். குளிரின் தாக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து ஏற்கனவே உள் மாவட்டங்கள் சொல்லியிருக்கிறோம், பதினாறு டிகிரி செல்சியஸ்லேருந்து பதினெட்டு டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை பதிவாயிட்டு இருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தருமபுரி மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் பதினெட்டு டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கு பாருங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தருமபுரி, ஈரோடு போன்ற மாவட்டங்கள் சற்று கடுமையான குளிருடைய தாக்கம் இருந்து வருது. அதே மாதிரி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்த மழை அளவு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் மழையும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிவும். ஓரளவு மிதமான மழை, லேசானதுலேருந்து மிதமான மழை வரைக்கும் திருநெல்வேலி, ராமநாதபுரத்தில் பதிவாகியிருக்கு. கனமழையாக வரக்கூடிய பிப்ரவரி நான்கு ஐந்து தேதிகளில் தென் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளில் கனமழையும் பெய்யக்கூடும் நண்பர்களே. அதனால் நீங்கள் தொடர்ந்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை குறித்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு மிக விவரமாக நம்ம சொல்றோம். நீங்க கவலைப்படாதீங்க. காற்றழுத்த தாழ்வு பகுதியும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி நகருமா அல்லது ஏதேனும் திசை மாற்றங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம சொல்றோம். ஒவ்வொரு நாளும் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. எல்லா நாளுமே ஒரே மாதிரி வானிலை இருந்துடாது. ஒவ்வொரு நாளும் வானிலை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படும். அதனால தினமும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான